அம்பைத்தொடுத்துவம்பைத்தொலைத்திடும்அரிகரசுதனேசரணம். அம்பைத்தொடுத்துவம்பைத்தொலைத்திடும்அரிகரசுதனேசரணம். ஆரியங்காவு ஐயனே உன்னால் சிறந்திடும் இந்த புவனம். ஆரியங்காவு ஐயனே உன்னால் சிறந்திடும் இந்த புவனம். தும்பிக்கையான் தம்பியே உன்மேல் மணக்கும் சந்தனம் ஜவ்வாது. தும்பிக்கையான் தம்பியே உன்மேல் மணக்கும் சந்தனம் ஜவ்வாது. துயரை தடுத்து உயர்வை கொடுத்திடும் உந்தன் கருணைக்கு இணையேது. துயரை தடுத்து உயர்வை கொடுத்திடும் தூயவனே உன் அன்புக்கிணையேது. தூயவனே உன் அன்புக்கிணையேது. அம்பை தொடுத்து வம்பை தொலைத்திடும் ஹரிஹர சுதனே சரணம். ஆரியங்காவு ஐயனே உன்னா சிறந்திடும் இந்த புவனம். கம்பீரமாக புலிமேல் வருவாய் ஊர்கோலம். மணிகண்டா உந்தளத்தில் முழங்கும் செண்டை மேளம். கம்பீரமாக புலியில் வருவாய் ஊர்கோலம். மணிகண்டா உந்தன் தளத்தில் முழங்கும் செண்டை மேளம். சம்பத்தை பெருக்கும் உன்னால் எமதென்னம் அனுகூலம். சம்பத்தை பெருக்கும் உன்னால் எமதென்னம் அனுகூலம். தர்மசாஸ்தாவே நீ சமதர்மத்தின் அடையாளம். தர்மசாஸ்தாவே நீ சமதர்மத்தின் அடையாளம். கம்பீரமாக புலியில் வருவாய் ஊர்கோலம். மணிகண்டா உந்தன் தளத்தில் முழங்கும் செண்டை மேளம். சம்பத்தை பெருக்கும் உன்னால் எமதென்னம் அனுகூலம். தர்மசாஸ்தா நீயோ சமதர்மத்தின் அடையாளம். தர்மசாஸ்தா நீயோ சமதர்மத்தின் அடையாளம். அம்பை தொடுத்து வம்பை தொலைத்திடும் ஹரிஹர சுதனே சரணம். ஆரியங்காவு ஐயனே உன்னால் சிறந்திடும் இந்த புவனம். அம்பை தொடுத்து வம்பை தொலைத்திடும் ஹரிஹர சுதனே சரணம். ஆரியங்காவு ஐயனே உன்னால் சிறந்திடும் இந்த புவனம். தும்பிக்கையான் தம்பியே உன்னால் மேல் மணக்கும் சந்தனம் ஜவ்வாது.
துயரை தடுத்து உயர்வை கொடுத்திடும் தூயனே உன் அன்பு கிணையேது? தூயனே உன் அன்பு கிணையேது? அம்பை தொடுத்து வம்பை தொலைத்திடும் ஹரிகரசுதனே சரணம். ஆரியங்காவு ஐயனே உன்னால் சிறந்திடும் இந்த புவனம், சிறந்திடும் இந்த புவனம். பம்பா நதியில் குளித்தால் பாவங்கள் தீரும். பந்தளவேந்தா உன்னால் பரவசம் சேரும். பம்பா நதியில் குளித்தால் பாவங்கள் தீரும். பந்தளவேந்தா உன்னால் பரவசம் சேரும். கும்பிடுவோமே உந்தனையாம் தினந்தோறும். கும்பிடுவோமே உந்தனையாம் தினந்தோறும். எங்கள் குழப்பத்தை தெளிக்கும் உந்தனது திருநீரும். எங்கள் குழப்பத்தை தெளிக்கும் உந்தனது திருநீரும். பம்பா நதியில் குளித்தால் பாவங்கள் தீரும். பந்தள வேந்தே உன்னால் பரவசம் சேரும். கும்பிடுவோமே உந்தனையாம் தினந்தோறும். எங்கள் குழப்பத்தை தெளிக்கும் உந்தனது திருநீரும். எங்கள் குழப்பத்தை தெளிக்கும் உந்தனது திருநீரும். அம்பை தொடுத்து வம்பை தொலைத்திடும் ஹரிகரசுதனே சரணம். ஆரியங்காவு ஐயனே உன்னால் சிறந்திடும் இந்த புவனம். தும்பி கையான் தம்பியே உன்மேல் மணக்கும் சந்தனம் ஜவ்வாது. துயரை தடுத்து உயர்வை கொடுத்திடும் தூயனே உன் அன்பு கிணையேது?